இப்போ இதை அப்படியே இந்த தவாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஹாய், நம்ம இப்போ ஒரு சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியாக ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறோம். Cucumber rava rotta. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு வெள்ளரிக்காய் இந்த மாதிரி கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆனியன் இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணி வச்சது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றே கால் கப்பு ரவா எடுத்திருக்கேன். கால் கப்பு துருவின தேங்காய். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இந்த ரொட்டை எப்படி ப்ரி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பவுலில் நம்ம இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட இந்த துருவின தேங்காய் ஆட் பண்ணிடுறேன். இது எல்லாத்தையும் இப்படி நல்லா ஒரு கையிலே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த ரவை சேர்த்துடலாம். நமக்கு இந்த குக்கும்பர்லேயே நிறைய தண்ணி விடும். ஸோ நம்ம இந்த தண்ணியை வச்சே தான் நம்ம இப்போ இந்த மாவை மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணுறப்பயே இதை நல்லா இந்த குக்கும்பரை கையை விட்டு இப்படி பிழிஞ்சு பிழிஞ்சு நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா அதில் இருக்கிற நீரெல்லாம் சேர்த்து நம்ம இந்த மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த குக்கும்பரில் நமக்கு கொஞ்சம் வாட்டர் எக்ஸஸாக இருக்குது. அதனால் நம்ம அந்த அந்த பைண்டிங் ஏஜென்ட்காக நம்ம இந்த அரிசி மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாவை இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். அந்த பைண்டிங்க்காக நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி இந்த மாவு ஒரு பத்து நிமிஷம் இப்படியே ஊற வச்சுக்கணும். இப்போ இந்த மாவு ஒரு டென் மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு சைஸை இந்த மாவை எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துகிட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். அதில் நம்ம இந்த மாவை இப்படி வச்சு கையிலேயே இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு தவாவில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே இந்த தவாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரும்.